அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இன்றைய நாளில் ஒரு தேவனுடைய வார்த்தையை நான் உங்களுக்காய் வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்தில் வந்து அவர் வாழ்ந்த போது அவர் சொன்ன வார்த்தை, நானே வழியாய் இருக்கிறேன். இயேசு தான் இந்த உலகத்துல பரலோக ராஜ்யம், அதாவது ஒரு மனிதனுடைய மரணத்துக்கு பிற்பாடு அந்த மனுஷன் போய் வாழ போற வாழ்க்கைக்கான வழியை காட்டுகிற ஒரே ஒரு தெய்வம். இந்த வானத்துக்கு கீழே இந்த பூமிக்கு மேலேயும் இயேசு கிறிஸ்துங்கிற ஒரு நாமமே ரட்சிப்புக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆகவே இயேசு தான் பரலோகத்துக்கு உங்களையும் என்னையும் அழைத்து சொல்வதற்கு வழி. இந்த உலகத்திலே நாங்கள் வாழுகிற வாழ்க்கையிலே அநேக வேதனைகளும் வியாகுலங்களும் துன்பங்களையும் நாங்கள் சகித்து கொண்டு ஓடுகிறோம். இவைகளில் இருந்து தப்பவும் ஆறுதலாயும் சமாதானாயும் வாழத்தக்கதான ஒரு நல்ல வழியை காட்டுகிறவர் இயேசு கிறிஸ்து தான். வேதம் சொல்லுகிறது, வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவைகள் என்று கேட்டு விசாரித்து அவைகளிலே நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று. அப்ப இயேசு என்கிற வழிதான் அந்த வழி. இயேசு கிறிஸ்து என்கிற வழியில ஒரு மனுஷன் நடக்கும்போது அந்த மனுஷன் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுகிறான். இந்த பூமியிலே வாழும் வரைக்கும் ஒவ்வொரு மனுஷனும் எவ்வளவு பிரயாசப்படுகிறார். இந்த உலகத்துல ஒரு மனிதனுடைய வாழ்நாள் ஐம்பதா இருக்கலாம், எழுபதா இருக்கலாம், எண்பதா இருக்கலாம், தொண்ணூறா இருக்கலாம், நூறா இருக்கலாம், அதுக்கு மேலேயும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இவ்வளவு காலம் வாழ்வதற்காய் அந்த மனிதன் தனக்கு தேவையான பொருட்களை, தேவையான வீடு வாசல் எல்லாவற்றையும் அவன் இந்த உலகத்திலே பெற்றிருக்கலாம். ஆனால் இந்த எழுபது வயசு அல்லது எண்பது வயசு நூறு வயசு வரை வாழும் வரைக்காய் மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே சகலத்தையும் ஆயத்தப்படுத்தி சேர்த்து வைத்துக் கொள்வதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல மரணத்துக்கு பிற்பாடு என்ன நடக்கிறது என்பது அநேகருக்கு தெரியாது. இயேசு சொன்னார், மரணத்துக்கு பிற்பாடு பரலோக ராஜ்யம் என்ற ஒன்றுல நீங்க நித்தியமா என்றென்றைக்கும் வாழ வேணுமானால் நான் தான் அதற்கு வழி. என்னுடைய வழியிலே நீங்க வருவீர்களானால் நான் உங்களை கொண்டு போய் பரலோக ராஜ்யத்திலே சேர்ப்பேன். நீங்க பரலோக ராஜ்யத்தில என்றென்றைக்கு நீங்க வாழலாம். அங்கே மனுஷனுடைய கைகளால் கட்டப்படாத ஒரு வீடு உங்களுக்கு அங்கே தேவன் கட்டி வைத்திருக்கிறார். அங்கே மீண்டும் உங்களுக்கு மரணம் இல்லை, அங்கே வியாதி இல்லை, அங்கே துக்கம் இல்லை, அங்கே பாவம் இல்லை, அங்கே சாபம் இல்லை, அங்கே பிரச்சனை இல்லை, அங்கே கண்ணீர் இல்லை. தேவன் கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் அருமையான சகோதரனே சகோதரியே, பல வழிகளிலே நடந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிற நீங்க இன்றைய நாள்ல ஆண்டவர் தன்னுடைய வழியில உங்களை நடத்த விரும்பும்படி தன்னுடைய கரத்தை நீட்டுகிறார். இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா பல வழிகள் இருக்கிறது, பல மா பல பாதைகளிலே மனிதர்கள் நடக்கிறார்கள். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகளோ முடிவிலே அது மரண வழிகள் என்று பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆதலால் இந்த மரணம் உங்களோட பார்வைக்கு நல்லா இருக்கிற வழிகள், இந்த வழியில நடந்தா நல்லா இருக்கும், இந்த வழியில வியாபாரம் செய்தா நல்லா இருக்கும், இந்த வழியில வீட்டை கட்டினா நல்லா இருக்கும், இந்த வழியில வீட்டை இந்த கடையை கடை ஒன்றை ஓப்பன் பண்ணா நல்லா இருக்கு, இந்த வழியில ஒரு வியாபாரத்தை தொடங்க நல்லா இருக்கு, இந்த வழியில ஒரு பாதையை திறப்போம், அப்படி என்றெல்லாம் முயற்சித்து முயற்சித்து நீங்க ஓடி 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 உங்களுடைய சொந்த வழிகளில் உங்களோட பார்வைக்கு நல்லதா தெரிந்த வழிகளில் ஓடி ஓடி அதனுடைய முடிவை பாருங்க. இன்றைய நாள்ல கடன் பிரச்சனையிலே வந்துட்டீங்க, இன்றைய நாள்ல வியாதிப்பட்டு போயிட்டீங்க, செத்துட்டா நல்லமென்று சொல்ற அளவுக்கு உங்களோட வாழ்க்கை மரண வழிகளாய் மாறிவிட்டது. வியாதி நிமித்தமா இருக்கலாம், வாங்கின கடன்களை திருப்பி கொடுக்க முடியாம இருக்கலாம், உங்களுடைய எதிர்காலத்துக்கு நீங்க போட்ட திட்டங்கள் வழிகள் எல்லாம் மாறுபட்டதுனாலே அது மரணமே நல்லது என்று நீங்க சொல்லத்தக்கதாய் அந்த வழிகள் இப்பொழுது மரண வழிகளாகிவிட்டது. இயேசு சொல்லுகிறார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என்னாலே அல்லாமல் ஒருவன் பரலோகத்துக்கு பிதாவிடம் வந்து சேர முடியாது என்று இயேசு சொன்னார். இயேசு ஒரு வழியை உண்டாக்கினார். பூமியில வாழுகிற மனுஷன் பரலோகம் போய் சேருவதற்கு ஒரு வழியை உண்டாக்கினார். அவ இயேசுதான் வழி. அவ இயேசு வர முதல் பூமிக்கு அநேக வழிகள் இருந்திருக்கிறது. அந்த வழிகளிலே போன அநேக மனிதர்கள் மரண வழிகளுக்குள்ளே அட அகப்பட்டு போனார்கள். ஆதலால் நீங்களும் நானும் அந்த ஜீவ வழியை தருகிற இயேசுவை பின்பற்றும்படி இயேசு அழைக்கிறார். இந்த இயேசு தருகிற வழியிலே நீங்க நடப்பீர்களானால், அல்லது இயேசு காட்டுகிற வழியிலே நீங்க நடப்பீர்களானால் உங்களுக்கு மரண வழிகளை நீங்க சந்திக்க மாட்டீங்க. அந்த வழிகள் நல்ல வழிகளா இருக்கும். பூமியில வாழுவதற்கும் உங்களுக்கு ஆசீர்வாதமான வழியா இருக்கும். அதன் பிற்பாடு உங்களோட மரணத்துக்கு பிற்பாடு கூட நித்திய மாய் நீங்க என்றென்றும் தேவனோடு வாழும்படியான ஒரு நித்திய ஜீவனை தருகிற வழிதான் இயேசு தருகிற வழி. உதாரணமா நான் உங்களுக்கு ஒரு சிறிய கதையை சொல்லுகிறேன். இந்த வழியை குறித்து ஒரு முறை ஒரு பெரிய தெய்வ மனிதன் சொன்ன ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது நீங்க எறும்புகளை கவனித்து பார்த்திருக்கிறீங்க. இந்த எறும்புகள் ஒன்றுக்கு பின்னால ஒன்றொன்றாய் அவைகள் போய்க்கொண்டே இருக்கும். முதலாவது எறும்பு எங்கே போகிறதோ அதை பின்பற்றி இரண்டாவது எறும்பு போகும், அதை பின்பற்றி மூன்றாவது எறும்பு, நாலாவது எறும்பு, இப்படியாய் நூற்றுக்கணக்கான எறும்புகள் போகும். முதலாவது போகிற எறும்பு எங்கே போய் சேரும் என்றது தெரியாது. உதாரணமாக அந்த எறும்புகள் கூட்டம் கூட்டமாய் போய்க்கொண்டே இருக்கிறது. அந்த எறும்புகள் அப்படி போய்க்கொண்டு இருக்கும்போது அங்கே ஒரு காரியம் சம்பவிக்கிறது. என்னவென்றால், அங்கே ஒரு பெரிய குழி ஒன்று வெட்டப்பட்டிருக்கிறது. அந்த குழிக்குள்ளே நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு விவசாயி தன் தோட்டத்தில் இருக்கிற சில காரியங்களை, தேவையற்ற முட்செடிகளை அழிக்கும்படியாய் அந்த ஒரு குழியை வெட்டி அதற்குள்ளே அந்த அந்த மரங்களை செடி கொடிகளை போட்டு அவர் எரித்து கொண்டிருக்கிறார். முதல் அந்த எறும்பு போய்கொண்டிருக்க அந்த வழியில போகும்போது அந்த எறும்பு முதல் போ அந்த நெருப்பு எரிகிற அந்த குழிக்கு பக்கத்திலே முதலாவது எறும்பு போய்விட்டது. போகும்போது அந்த முதலாவது எறும்பு அதை யோசிக்காம அப்படியே அந்த நெருப்பு எரிகிற குழிக்குள்ளே விழுந்து விட்டது. அப்படி இரண்டாவது எறும்பு, மூன்றாவது எறும்பு, நாலாவது எறும்பு, ஐந்தாவது எறும்பு என்று வந்த ஒவ்வொரு எறும்புகளும் அந்த குழிக்குள்ளே அப்படியே விழுந்து எரிந்து கருகி போய்விட்டன, சாம்பலாகிவிட்டன. இதே மாதிரி தான் மனிதர்கள் நடக்கிற வழிகள், இதே மாதிரி தான் நீங்க உங்களுக்கென்று உருவாக்குற வழிகள் சில நேரங்களிலே அல்லது பொதுவாகவே இப்படிப்பட்ட ஒரு குழிக்குள்ளே எறும்புகள் விழுந்து மரித்து போனது போல எங்களோட வாழ்க்கையை முடிவடைந்து விடலாம். ஆனால் இப்படியா இந்த எறும்புகள் போய் விழுகிறதே, இந்த எறும்புகளோட எறும்புகள் இந்த நெருப்புக்குள்ள போய் விழாதபடி தப்ப வைக்க வேணும் என்று சொல்லி இந்த எறும்புகள் எல்லாவற்றையும் கவனித்து பார்த்தீங்கன்னா மனித கூட்டம் இது மனிதர்களை குறிக்கிறது. இந்த மனிதர்கள் எல்லாம் முன்னுக்கு ஒரு மனிதன் போனார், பின்னுக்கு ஒரு மனிதன், இப்படியாய் போய் மனித ஆத்துமாக்கள் எல்லாம் முடிவிலே பாதாளத்திலே அந்த அக்கினிக்குள்ளே விழுந்து விடுகிறது. ஆகவே எந்த மனுஷனும் எந்த மனுஷையும் எந்த பிள்ளையும் போய் இப்படிப்பட்ட ஒரு பாதாள அக்கினிக்குள்ளே விழுந்து விடக்கூடாது என்பதற்காய் இயேசு அவர்களோடு வானத்தில் இருந்து பேசினார். அந்த எறும்புகளுக்கு எப்படி மனிதன் கூப்பிடும் போது சத்தம் கேட்காதோ அதே போல தேவகுமாரன் பரலோகத்தில் இருந்து, ஐயோ அங்கே நெருப்பு இருக்கிறது, நீங்க போகாதீங்க, அங்கே நித்திய அழிவு இருக்கிறது, அங்கே போகாதீங்க, அங்க மரணம் இருக்கிறது, அங்கே பாவத்தின் சம்பளம் மரணம் இருக்கிறது, அந்த பக்கம் போயிடாதீங்க, உங்களோட வழியை மாற்றுங்க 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 என்று சொல்லி அவர் சொன்னார். வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் இவைகள் என்று கேட்டு விசாரித்து அவைகளில் நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று இயேசு சொன்னார். ஆனால் அந்த எறும்புகள் கேட்காத போல மனிதர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசுவை குறித்து வேதம் சொல்லுக, அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
இயேசு தான் இந்த பூமியை உருவாக்கினார், மனிதனை இயேசு தான் படைத்தார். ஆகவே அவர் தமக்கு சொந்தமானவர்கள் மத்தியில வந்தார், சொந்த பூமியில வந்தார், அவர் தன்னுடைய சொந்த மக்கள் மத்தியில வந்தார். அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அருமையான சகோதரனை சகோதரி, நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? இன்றைய நாள்ல நீங்க உங்க நீங்க இயேசு கிறிஸ்துவை உங்களோட உள்ளத்துல சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் அழைக்கிறார். அப்படியாய் இந்த எறும்புகள் அங்கே போன போய் அப்படியே விழுந்தது போல மனிதர்கள் ஆதாம் முதல் இன்று வரைக்கும் இயேசு கிறிஸ்துவுடைய வழியில நடக்காத போது இப்படிப்பட்ட ஒரு குழியிலே விழுந்து விடுவார்கள். ஆதலால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானத்திலே இருந்தவர் தேவன் பூமிக்கு மனிதனாய் இறங்கி வந்து இந்த எறும்புகள் மனிதர்களுக்கு ஒப்பாய் நான் சொன்னேன் எறும்பை கதையிலே, அதே போல இந்த எறும்புகளுக்கு முன்னே போய் ஒரு எறும்பாய், முதலாவது எறும்புக்கு முன்னே போய் ஒரு எறும்பாய் அவர் காணப்பட்டார். உதாரணமா நீங்க வேதத்திலே வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, முந்தின ஆதாம் என்ற ஒரு ஆள் பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து என்று. இந்த இயேசு கிறிஸ்து வந்து முதலாவது எறும்புக்கு முன்னே போய் அந்த எறும்பை போல அவர் நடக்க அந்த போக போனார். அப்பொழுது முதலாவது போன எறும்பு தனக்கு முன்னே வந்திருக்கிற எறும்பை பின்பற்றி போனது. அப்படியே இயேசு போய் அதை டேர்ன் பண்ணார். அந்த குழிக்குள்ளே, அந்த நெருப்புக்குள்ளே இந்த எறும்பு கூட்டம் விழாதபடி இயேசு அப்படியே இன்னொரு பக்கமாய் திருப்பி வந்தபோது அந்த இயேசு ஒரு எறும்பு என்று நினைத்து எல்லா எறும்புகளும் அந்த இயேசுவை பின்தொடர்ந்து வந்தன. அப்பொழுது அந்த அக்கினி குழிக்குள்ளே, நெருப்பு குழிக்குள்ளே விழாதபடி ஒவ்வொரு எறும்புகளும் தப்பினது. இயேசு ஒரு புதிய வழியை காட்டினார். அந்த வழிதான் நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று இயேசு சொன்னது. அப்படியாய் இயேசு இந்த பாதாளத்துக்கு போற வழியில இருந்து மனிதனை தப்புவிக்கும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நானே வழி பரலோகத்துக்கு போக என்று சொல்லி அப்படியே அந்த எறும்புகளுக்கு முன்னே ஒரு எறும்பை போல அவர் நடந்து அவ்வளவு எறும்புகளை நெருப்புல விழாதபடி தடுத்து அவ்வளவையும் கொண்டு பரலோகத்திலே சேர்த்து பிதாவுடைய ராஜ்யத்திலே சேர்க்கிறவரா இருக்கிறார். அதுதான் இயேசு என்கிற வழி. நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பரலோகத்துக்கு பிதாவுடன் வரான் என்று சொல்லி இயேசு சொன்னது இதுதான். ஆகவே இன்றைய நாளில் நீங்க பல வழிகளில் நடந்து, பல பாதைகளில் நடந்து, உங்களோட வாழ்க்கையில பல தோல்விகளும் ஏமாற்றங்களும் துக்கங்களும் வியாகுலங்களோடும் கண்ணீரோடும் நீங்க வாழலாம். ஆனால் இன்றைய நாளில் இயேசுவே வழி என்கிற ஒரு செய்தியை நான் உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். ஆதலால் நீங்கள் இயேசுவே வழி என்கிற இந்த செய்தியை விசுவாசித்து இயேசுவிடம் உங்களோட வாழ்க்கையை கொடுங்கள். அவர் நீங்க அந்த பாதாள குழியில போய் எறும்புகள் விழாதபடி எப்படி அந்த அக்கினியிலிருந்து தப்புவித்தாரோ அதே போல ஆண்டவர் இந்த உலகத்தின் அழிவிலிருந்து, பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தில இருந்து, இந்த உலகத்துக்கு வரப்போற அழிவில நியாய தீர்ப்பிலிருந்து உங்களை தப்புவிக்கும்படியாய் தானே வழியாய் வந்து உங்களுக்கு முன்னே செல்லுகிறார். இயேசு முன்னே செல்லுகிறார், நீங்க அவருக்கு பின்னே செல்லும்படி அழைக்கிறார். உங்களுடைய ஜீவன் கெட்டு போகாது, அழியாது, பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து இயேசு நித்தியத்திலே கொண்டு போய் உங்களை சேர்ப்பார். அங்கே சமாதானமும் அன்பும் ஆறுதலும் இருக்கும். அங்கே என்றென்றும் நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். நித்திய நித்தியமாய் இயேசுவோடு வாழ்வீங்க. ஆதலால் இயேசு தன்னுடைய வழியில நடக்கும்படி உங்களை அழைக்கிறார். இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கரத்துல கொடுங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையை நீதியின் பாதையில நடத்துவார். அதிலே ஜீவனும் சமாதானமும் உண்டென்று வேதம் சொல்லுகிறது. பல வழிகளில் நடந்தவங்களுக்கு சமாதானம் இல்லை அல்லவா? ஆதலால் இயேசுங்கிற வழியில இன்றைய நாளில் நீங்க வரும்படி உங்களுடைய பாதங்களை எடுத்து வையுங்கள். அந்த வழியிலே உங்களுடைய இருதயத்தை இயேசுவுக்கு கொடுங்கள். இயேசு உங்களுடைய இருதயத்துக்குள்ள வரும்போது இயேசு உங்களுடைய பாதையை மாற்றி தன்னுடைய ஜீவ பாதையில நடத்தி செல்லுவார். இல்லாவிட்டால் இந்த அழிவின் பாதைக்குள்ளே நீங்க போய்விட்டு உங்களுடைய ஆத்துமா அழிந்து போய்விடும். ஆதலால் இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களுக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார் இல்லையா? சிலுவையில இயேசு உங்களுடைய பாவ சாவ ரோகங்களுக்காய் சிலுவையில தன்னையே பலியாக்கி இருக்கிறார். நீங்க அவரை அறியவில்லை. நீங்க அறிய முதல் உங்களுக்காகவே அவர் தன் ஜீவனை கொடுக்கிற அளவுக்கு அன்பு செலுத்தி இருக்கிறார். ஆதலால் இன்றைய நாளிலே நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உங்களுடைய இருதயத்தை நேராக்கி கொடுங்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காய் இந்த பிரார்த்தனை அவரை நோக்கி நீங்க செய்யும் போது ஆண்டவராகிய இயேசு உங்களுக்குள்ளே வருவார். அப்பொழுது உங்களுடைய உங்களுக்கு இயேசு வழிகாட்டுவார். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இடர்கள், வேதனைகள், துன்பங்கள், கவலைகள் காணாமல் போய்விடும். சந்தோஷமாய் இருப்பீர்கள். நான் உங்களுக்காய் பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் என்னோடு இணைந்து இதை செய்யுங்கள். பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் மகிமை உள்ள நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் ஆண்டவரே உம்முடைய வழிகளில் அவர்கள் நடக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதுவரையும் அநேக வழிகளில் நடந்து காயப்பட்டு வேதனை அடைந்து துன்பப்பட்ட அவர்களுக்கு இயேசுவே நீங்களே வழி, நீங்களே சத்தியம், நீங்களே ஜீவன் என்கிற உம்முடைய நாமத்தை அறிவித்திருக்கிறேன். இயேசுவே, உம்முடைய இருதயத்தை ஆண்டவரே அவர்களை நோக்கி திருப்புங்கப்பா, அவர்களை நோக்கி பாருங்கப்பா. பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை இவர்களுக்காய் பூமியில கொடுத்த நீங்க அல்லவா, இந்த பிள்ளைகளுக்குள்ளே அவருடைய இருதயங்களுக்குள்ளே இயேசுவை நீங்க பிரவேசிங்க. ஆண்டவரே, பல வழிகள் நடந்து துன்பப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவே வழிங்கிற அந்த சத்தியத்தை அறிந்திருக்கிற அவர்களுக்குள்ள அவருடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, என்னோடு சேர்ந்து இப்பொழுது ஜெபிக்கிற பிள்ளைகள் இயேசுவே எனக்குள்ளே வாரும் என்று சொல்லுங்கள். இயேசுவே என் பாவங்களை மன்னியும் என்று சொல்லுங்க. பல வழிகளை நான் நடந்து பல வியாகுலங்களை பட்டு துன்பப்பட்டது போதும். ஆண்டவரே, என் என் வாழ்க்கையை உம்முடைய கரத்துல கொடுக்கிறேன். நீங்க என் வாழ்க்கையை பொறுப்படுத்தி உங்களோட வழியில நடத்தி செல்லுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்க.
இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தராகிய ஆண்டவரே, இந்த உம்மை ஏற்றுக்கொண்டு இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா துன்பங்களும் வேதனைகளையும் நீக்கி இயேசுவே அவருடைய வாழ்க்கையிலே நீங்களே வழிகாட்டுங்க, நீங்களே வழியாயிருங்க. அவருடைய வாழ்வில வந்த எல்லா துன்பங்களை இனி ஒருபோதும் அவர்கள் காணாதபடி அவர்களை ஆசீர்வதித்து உம்முடைய வழியிலே ஜீவ பாதையிலே நடத்துங்கப்பா. அந்த பாதையிலே நடக்கிறவர்கள் பேதைகளாய் இருந்தாலும் கெட்டு போக மாட்டார்கள். அந்த பாதையிலே துஷ்ட மிருகங்கள் இருப்பதில்லை என்று சொன்னீங்களே. இது கடந்த கால பயங்கள், துக்கங்கள், வேதனைகள் மீண்டும் வராதபடிக்கு உம்முடைய ஜீவ வழியில இயேசுங்கிற வழியில நீங்க நடத்துங்கப்பா. நீங்க அப்படி செய்யும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்ட உங்களுக்கு இயேசுதான் வழி என்று இந்த உலகத்திலிருந்து மீட்கப்பட உங்களுக்கு தெரிந்திருக்கிறது. அந்த வழியில் அவர் நடத்துவார். உங்களை அவருக்கு நீங்க ஒப்பு கொடுத்திருக்கிறீங்க. அவர் உங்களை தொடர்ந்து நடத்தி செல்லுவார். ஆமென்.